Mahanadhi சீரியலோட மாசான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த ப்ரோமோவில் நம்ம nivin மற்றும் vijay இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறது தான் இந்த ப்ரோமோவில் காமிச்சிருக்கிறாங்க. யமுனா உன்னைய தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, உன்னைய தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு ரொம்பவுமே அடமண்டா இருக்கா. அதனால நீ யமுனாவை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி vijay nivin கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா nivin இருந்துகிட்டு எனக்கும் raaginiக்கும் கல்யாணம் நடக்கும் போது நீ தானே வீடியோ காலில் சொன்ன, காவேரிக்கும் எனக்கும் கான்ட்ராக்ட் மேரேஜ் தான், கான்ட்ராக்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீயே காவேரியை கல்யாணம் பண்ணிக்கன்னு நீ தானே சொன்ன அப்படின்னு சொல்லி vijay சொன்ன vijay கிட்ட nivin சொன்ன உடனே காவேரியை மறந்துரு, காவேரியை எக்காரணத்தை கொண்டும் விட்டு தரவே முடியாது, மனசார நாங்க புருஷன் பொண்டாட்டியே ஆயிட்டோம், அவ என் பொண்டாட்டி, அவளை எக்காரணத்தை கொண்டும் நான் விட்டு தரவே முடியாது அப்படின்னு நம்ம vijay nivin கிட்ட ஓப்பனாவே சொல்லிடுறாரு. நிவினோட மூஞ்சே அப்படியே மாறிடுச்சு. இதுக்கப்புறம் nivin என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.